இந்த இரண்டாவது பத்தின் இறுதி நாளிலே நாம் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் மனிதர்களுக்கு வழங்கிய நன்மைகள் என்ற தொடரிலே இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள், கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் மனிதன் இந்த உலகத்திலே எவ்வளவு நன்மைகளை பெற்று கொண்டிருக்கிறான் என்று நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே இறுதி நாளான இன்று கடந்த ஒரு இரண்டு நாட்களாக நம்மை பார்த்து கொள்வதை போன்றே மற்ற மனிதர்களையும் பார்ப்பது என்பது நல்ல ஒரு அமலாகவும் நல்ல ஒரு செயலாகவும் நல்ல ஒரு மனிதராகவும் அது நம்மை மாற்றும், அது நம்மை வாழ வைக்கும் என்று பல விஷயங்களை நாம் பார்த்தோம். சாதாரண ஒரு சகோதரர்களை, தெரியாத அந்த சகோதரர்களை கூட எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று நாம் தெரிந்து கொண்டோம். அவர்களை எப்படி பேண பேண வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். அதே மாதிரி உறவுகளிலேயே உயர்ந்த ஒரு உறவாக உறவாடுவதற்கு தகுதியாக இருக்கக்கூடிய பெற்றோர்களை எப்படி பேண வேண்டும் என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியாகவே மற்ற மனிதர்களை பேணி வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகமாக வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயங்களில் இந்த உறவினர்களை பேணி வாழ்வது என்பது இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளிலும் பல ஹதீஸ்களின் மூலமாக இதனுடைய முக்கியத்துவங்கள், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இதனால் பெறக்கூடிய நன்மைகள் என்று ஏராளமான செய்திகளை நாம் நம்மால் பார்க்க முடியும். அந்த செய்திகளை எல்லாம் பார்ப்பதற்கு முன்னால் இன்றைக்கு உறவுகளை எந்த அடிப்படையிலே நாம் வைத்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு உறவுகள் என்றாலே பல வீடியோக்களின் மூலமாக மக்களுக்கு மத்தியிலே என்ன ஒரு விஷயத்தை பதிய வைக்கிறார்கள் என்றால், உறவுகள் என்றாலே அவர்கள் நமக்கு எதிரானவர்கள் தான். உறவினர்கள் என்றாலே அது தந்தையினுடைய அந்த பக்கம் உள்ள உறவனாக இருந்தாலும் சரி, தாயின் பக்கம் உள்ள உறவுகளாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் என்று எடுத்துக்கொண்டாலே அவர்கள் கெட்டவர்கள், அவர்கள் தீயவர்கள், அவர்கள் நமக்கு எதிரானவர்கள் தான், நம்மளை நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க, நமக்கு எதிராக பலவிதமான செயல்களை சூழ்ச்சிகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால் அவர்களை விட்டும் தவிர்த்து கொள்ளணும், அவங்க கிட்ட என்னன்னா என்னன்னு பேசிக்கணும், அவர்களோடு இணைந்து வாழக்கூடாது. ஒரு சண்டைன்னு வந்துட்டாலே குடும்பமே பிரிஞ்சிடணும், ஒன்று இணைந்து வாழக்கூடாது என்பவனை போன்ற அந்த கருத்துக்களை தான் இன்றைக்கு பல மனிதர்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்றோம்னு பெயரில் பல இந்த மாதிரியான கருத்துக்களை பரப்புறாங்க. அதே மாதிரி என்னிடத்திலேயே பல நபர்கள் வந்து கேள்வியும் கேட்பாங்க. எப்படிப்பட்ட கேள்வியா இருக்கும்? என்னுடைய மாமனோ இல்லை என்னுடைய சித்தப்பாவோ என்னுடைய உறவினரோ எனக்கு எதிராக இப்படி நினைக்கிறாரு, நான் அழிஞ்சிடணும்னு நினைக்கிறாரு, அவர் வந்து என் என்னிடத்துல ஒரு பொறாமை இருக்குதுன்னு நினைக்கிறேன், நான் வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல, நான் என்ன செய்கிறது, இப்படியான உறவுகளை நான் எப்படி பேணி பாதுகாக்கிறது, இதை பேணித்தான் ஆகணுமா இல்லை விட்டுடலாமா, இது நமக்கு ஆபத்துன்ற முறையில தானே தெரியுது, அதனால இதை விடுவது தானே சரி என்பவன போன்ற பல சந்தேகங்களும் இதன் அடிப்படையில தான் நம்மள அனைத்து குடும்பங்களிலேயுமே ஒரு குடும்பம் விடாம ஏதாவது ஒரு குடும்பத்துல ஏதாவது ஒரு உறவோடு சண்டையிலையும் சச்சரவுகளிலையுமே தான் நாம் இருந்து கொண்டிருப்போம். பல உறவுகளின் மூலமாக பல வருடங்களுக்கு நாம பேசாம இன்றைய வரைக்கும் நாம் இருப்போம். அப்போ இது இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது, உறவை பேணுதலை பற்றி இஸ்லாம் என்ன நமக்கு அறிவுரை செய்கிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், இந்த உலகத்துல ஒரு மனிதனாக, குடும்பத்துல ஒரு குடும்பஸ்தனாக, அந்த உறவை பேணக்கூடிய ஒரு விதத்துல ஒரு மனிதராக நம்மை இது எப்படி பண்படுத்துகிறது என்று நாம் தெரிந்து கொண்டு ஆக வேண்டும். ஆகவே இந்த உறவினர்கள் பேணுற ஒரு விஷயத்துல அல்லாஹுடைய தூதரிடத்துல ஒருவர் கேள்வி கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரே, சஹாபாக்கள் இருந்து ஒருத்தவங்க கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, அந்த சொர்க்கம் இருக்குதுல, சொர்க்கத்துல சேர்க்கக்கூடிய ஒரு அமலை எனக்கு சொல்லி தாருங்கன்னு ரொம்ப அவசரமா கேட்கிறார். உடனே அந்த அமலை நான் செஞ்சிடணும் என்பதற்காக இப்பவே சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், ஒரு சொர்க்கத்துல சேர்க்கக்கூடிய அமல் என்ன எது எது என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க, என்ன ஆச்சு இவருக்கு, திடீர்னு வந்தாரு, அவசரப்பட்டு என்ன அமல் இருக்குது சொர்க்கத்திற்குன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க, இவருக்கு என்னதான் ஆச்சு என்று கேட்கும் பொழுது அதற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். என்ன பதிலளிக்கிறாங்க? அவருக்கு ஏதோ அவசரம் போல இருக்கு, சொர்க்கத்திற்கு மிக விரைவாக போயிடணும்னு ரொம்ப அவசரம் போல இருக்கு, அதான் அவசரமா கேட்கிறாரு போல என்று சொல்லிவிட்டு அந்த மனிதருக்கு பதிலும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எதையுமே இணை வைத்து விடாதீர்கள். முதல் விஷயம் இதான், சொர்க்கத்தை உங்களை போய் சேர்க்கணும்னா நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்கணும். அதே மாதிரி வ துகீமு ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். வ துஅத்து ஜக்காத்த, ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தசீலுர் ரஹ்மதரா, அல்லாஹுடைய தூதர் நீங்கள் அந்த உறவினர்களை பேணி வாழ வேண்டும். உறவுகளை இணைத்து வாழ்வது என்பது, உறவினர்களோடு இணைந்து இருப்பது என்பது சொர்க்கத்தில சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸு புகாரியில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் செய்தியில இதை பார்க்கிறோம். அப்போ சொர்க்கத்திலே சேர்க்கக்கூடிய ஒரு அமலாக இந்த உறவை பேணி வாழ்பவரினுடைய ஒரு செயல் இருக்கிறது. அதே மாதிரி நரகத்தினுடைய ஒரு செயலாகவுமே ஒரு செயலை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். லா எதுகுலுல் ஜன்னத, ஒருவர் சொர்க்கம் நுழைய மாட்டார். அவர் யார் என்று சொன்னால் சொர்க்கத்திலே அவர் நுழைய மாட்டார். அவர் யார் என்று சொன்னால் காத்தியூன், யார் உறவை துண்டித்து வாழுகிறாரோ அவர் சொர்க்கத்துல நுழைய மாட்டாரு. சொர்க்கத்துல நுழைய மாட்டாருன்னு சொன்னா அவருடைய சென்ற அடையும் இடம் எதுவாக இருக்கும்? நரகம்தான். அப்ப உறவை முறித்து வாழ்வது என்பது அது நரகத்துல கொண்டு போய் சென்று அடையும் இது. அதனால இது சொர்க்கத்துக்குள்ள சேர்க்காத ஒரு செயலா இருக்குது. அதனால இணைந்து வாழுங்க என்று சொர்க்கத்தில் சேர்ப்பதற்குரிய ஒரு விஷயமாகவும் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படும் ஒரு விஷயமாகவும் இந்த உறவை பேணி வாழுவது என்பது இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி இந்த உலகத்துல மனிதர்களுடைய அந்த ஆசையை வைத்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு அறிவுரை சொல்றாங்க. என்ன ஆசை நம்மிடத்துல இருக்கும்? இந்த உலகத்துல வாழுகிறோம் என்று சொன்னால் மனிதனுக்கு இரண்டு ஆசைகள் இருக்கும். ஒன்று, நோய் நொடி இல்லாம அதிக காலம் நாம வாழணும் என்ற ஒரு ஆசை இருக்கும். ரெண்டாவது ஆசை என்ன? நிறைய பொருளாதாரம் கிடைச்சா நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். நிறைய பொருளாதாரத்தின் மூலமாக நாம் நம்முடைய குடும்பத்தை பார்த்துக்கலாம், நம்மை நாம் பார்த்து கொள்ளலாம் என்ற ஆசை எல்லா மனிதர்களுக்குமே இருக்கும். இப்படி ஆசைப்படாத எந்த ஒரு மனிதரையுமே நம்ம பார்க்க முடியாது. அப்போ வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையும் ரிசுக்கு அதிகமான அளவுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஆசையும் உங்களில் ஒருவருக்கு இருந்தால், எந்த ரெண்டு ஆசை நமக்கு இருக்குமோ அந்த ரெண்டு ஆசையை வைத்தே இந்த இரண்டும் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், இந்த இரண்டையும் நீங்கள் விரும்புவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டுமா, அதிகமாக்கப்பட வேண்டுமா, உங்களுடைய ரிசுக்கு அதிகமாக்கப்பட வேண்டுமா? அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், வமன் கதாஹா, யார் ஒருவர் இந்த உலகத்திலே ஃபல் யசில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய உறவை பேணி வாழட்டும். எசிலுக்கு பேண வேண்டும் பேண வேண்டும்னு அர்த்தம் வைக்கிறோம். ஆனால் நேரடியான அர்த்தம் என்ன? ஃபல் யசில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய உறவை இணைத்து வாழட்டும். பேணி வாழட்டும்ன்றது ரெண்டாவது.
இணைத்து வாழணும். எந்த எல்லா ஹதீஸையுமே நாம எடுத்து பார்த்தோம்னா இணைத்து வாழட்டும். இன்றைக்கு அந்த பிரிவு ஏற்படும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் அல்லாஹுடைய தூதருமே இப்படியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. உறவை இணைத்து வாழட்டும், அவங்களோட இணைந்து இருக்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இப்படி நீங்கள் உறவை இணைத்து வாழ் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக உங்களுக்கு ரிசுக்கு அதிகமாக்கப்படுது, அதன் மால அதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட ஆயுட்காலம் கிடைக்கிறது. நிறைய நாள் வாழணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உறவை சேர்த்து வச்சுக்கோங்க என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவன் இந்த அடிப்படையில நாம இந்த உறவை பேணுகின்ற அந்த ஒரு விஷயத்துல கண்ணும் கருத்துமாக அவர்களோடு இணைந்து இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆரம்ப கட்டத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த படைப்பை படைக்கின்ற ஆரம்ப கட்டம் அனைத்தையுமே அல்லாஹ் படைத்து கொண்டே வருகிறான். அதுல படைத்து படைத்தல்ல ஒரு விஷயமாக இந்த உறவை அல்லாஹ் படைக்கிறான். உறவுக்கு உருவம்னா கிடையாது. நாம சேர்ந்து இருக்கிறோம்னா அந்த சேர்வதற்கு ஒரு உருவம் வேண்டுமானா உருவம்னா கிடையாது. ஆனா அதன் மூலமாக ஒரு முஹப்பத்தின் அடிப்படையில, ஒரு பாசத்தின் அடிப்படையில, ஒரு நேசத்தின் அடிப்படையில ஒரு உறவு சேர்ந்து இருக்கணும். ஒரு உறவு ஏற்படுறோம்ல, ஒரு கணவனும் மனைவியும் தனித்தனியா இருக்கிறாங்க, வெவ்வேறு குடும்பத்துல இருக்கிறாங்க, அவங்களை இணைப்பது ஒரு உறவு. அப்படியான அந்த உறவு, அந்த ஜாயிண்டை அல்லாஹ் படைக்கிறான். படைக்கும் பொழுது அது என்ன செய்யுது? அல்லாஹ்வுடைய அரிசை பிடித்து கொண்டது. இறைவா என்ன படைக்காத, நான் இந்த உலகத்துக்கு போகமாட்டேன், என்னை இந்த உலகிற்கு நீ அனுப்பாதே. ஏன் என்று சொன்னால் என்ன உறவாகிய என்னை பேண மாட்டாங்க, மனிதர்கள் இணைத்து வாழ மாட்டார்கள், எனக்கு பயமா இருக்குது, என்னை படைத்து விட்டு என்னை இந்த உலகத்துக்கு நீ அனு அனுப்பி வச்சனா மனிதர்கள் பேண மாட்டார்கள், மனிதர்கள் இணைந்து வாழ மாட்டார்கள், அதனால என்னை படைக்காதே என்ற அந்த உறவு முறையிடும் பொழுது அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த உறவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், ஃபமன் வசலஹா, யார் அந்த உறவை பேணுகிறார்களோ, உறவை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உன்னை யார் பேணி நடப்பார்களோ அத்தகையவர்களுக்கு வ வசலத் ஹோ, நான் அவர்களை பேணி நடப்பேன். உன்னை யார் சேர்த்து கொண்டார்களோ, உன்னை யார் இணைத்து கொண்டார்களோ அவர்களை நான் இணைத்து கொள்வேன். உன்னோடு உறவோடு இருக்க இருக்கவங்க இடத்துல நான் உறவோடு இருப்பேன். அதே மாதிரி வமன் கதாஹா, உன்னை யார் நிராகரித்து விட்டார்களோ, துண்டித்து விட்டார்களோ அவர்களோடு என்னுடைய துண்டிப்பும் நடக்கும், நானும் அவர்களோடு சேர மாட்டேன். உன்னோடு இந்த உறவின் மூலமாக இருக்கக்கூடியவங்களிடத்துல என்னுடைய உறவு இருக்கும், யாரிடத்துல உறவு இல்லையோ அவர்களுடைய உறவு என்னிடத்துல இருக்காது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னதாக இந்த செய்தி புகாரியில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் செய்தியாக இருக்கிறது. அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே இந்த உறவு என்பது என்ன பேண மாட்டாங்கன்றது தான் முறையிடவே செய்யுது. அப்ப அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்மள பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடக்கூடாது. அப்ப இந்த உறவினர்கள்ல பேணாமல் இருக்கக்கூடிய விஷயம் இருக்குதுல, இதுல பல சந்தேகங்கள் வரும். எப்படி நாம முன்னாடி ஒரு சந்தேகத்தை சொன்னோமோ, இந்த மாதிரி எனக்கு எதிராக தான் செயல்படுறாங்க, எனக்கு எதிராகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள், இப்படியான உறவோடு நான் எப்படி பேணி வாழ்வது என்ற ஒரு சந்தேகம் ஒரு புறம். இன்னொரு சந்தேகம் என்ன, நாமளே என்ன இப்ப இத்தனை நாளா நாம பேசாம இருந்துட்டோம், நீங்க நம்மளுடைய உறவா இருக்கிறீங்க, அந்த உறவோடு நாம இணைந்து வாழலாம் என்று அழைத்தாலுமே, நாம அதற்கு ரெடியா இருந்தாலுமே உறவினர்கள் அதற்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. நாமளே போய் பேசினாலும், நாமளே சலாம் சொன்னாலும், நாமளே இந்த உறவை பேணி காக்கணும்னு நினைச்சாலுமே எதிர்த்துல உள்ள அந்த உறவினர்கள் வேண்டாம் என்ற அது அதை விட்டு தூரமாக்கப்படுபவர்களாகத்தான் இருப்பாங்க. அப்ப இந்த இரண்டு சந்தேகங்களுக்குமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சம்பவங்களை வைத்து நம்மால் அறிய முடியும். ஒன்று என்ன? ஒன்று, நாமளே போயிட்டு சேர வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் சேர விட மாட்டாங்க, சேர வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இத்தகைய நிலையில நாம என்ன செய்கிறது? நாம சேரணும்னு ஆசைப்படுறோம், ஆனா சேரக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ நம்முடைய நிலை என்ன? சொர்க்கத்து சொர்க்கம் இருக்கிறதா, நமக்கு நரகமா, இது சேர சேர சேர்ந்த மாதிரி வருமா, இல்லை சேராததா என்ற சந்தேகம்லாம் இருக்கும். அந்த சந்தேகத்தை விளக்குவதற்காக முஸ்லீம்ல ஐயாயிரம் என்ற அந்த நம்பர்ல உள்ள ஹதீஸ், இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கும் என் உறவினருக்கும் கடுமையான சண்டை ஏற்பட்டு இருந்துச்சு. அந்த சண்டையினால ரெண்டு நபர்களுக்குமே நாங்கள் அவர்கள் என் மீது கோபம் கொள்வதும் நான் அவர் மீது கோபம் கொள்வதுமாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் ஒரு கட்டத்துல நானே இஸ்லாத்தை அறிந்த பிறகு அவர்களோடு நான் சேர்ந்து வாழணும்னு நினைச்சேன். சேர்ந்து வாழணும்னு அவர்களுக்கு நான் அவர்களிடத்துல நாம பேணி வாழலாம் என்று நான் சொன்னேன். ஆனால் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிட்டாங்க. நான் அவர்களுக்கு நன்மை செய்தேன், ஆனால் அவங்க எனக்கு தீமை தான் செஞ்சாங்க. நான் அவர்களுக்கு உதவி செய்தேன், ஆனால் அவங்க எனக்கு உபத்திரம் தான் செஞ்சாங்க என்று சொல்லி இந்த மாதிரி முறையிடுறாங்க. இது இன்றைக்கு பல நபர்களுக்கு இது பொருந்தும். அவ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த சஹாபி கேள்வி கேட்கிறாங்க, நான் என்னதான் அவங்களுக்கு நன்மை செஞ்சாலும் நினைச்சாலுமே என் மீது பொறாமைப்பட்டு கொண்டு அறிவினர்களாக முட்டாளாகத்தான் இருக்கிறாங்க. நான் எத்தனை வாட்டி போய் சேரணும்னு நினைச்சாலுமே வந்து சேர மாட்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, இதுல என் மீது ஏதாவது குற்றம் இருக்குதா? நான் இப்படி இந்த மாதிரி செயல்பாடுல இருக்கிறேனே, என் மீது ஏதாவது குற்றம் இருக்கிறதா, இல்லை இதுக்கு அடுத்து நான் என்ன செய்வது என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் அவர்கள் கேட்கும் பொழுது அதற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பதில் சொன்னார்கள், ல இன் குன்த கமா குல்த, நீங்கள் சொன்ன அடிப்படையிலேயே நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால், அவங்க என்னதான் உங்களுக்கு எதிராக செஞ்சாலுமே, அவங்க என்னதான் உங்களுக்கு உதவி செய்யாமல் இருந்தாலுமே, உங்கள் மீது பொறாமைப்பட்டு கொண்டிருந்தாலுமே, உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தாலுமே, நீங்கள் சேர வேண்டும் என்றதில் ஆசைப்படுறீங்களே, நீங்கள் சேர வேண்டும் என்பதற்கு முயற்சிக்கிறீங்களே, நீங்கள் சேர வேண்டும் என்பதற்காக அதற்கான முயற்சிகள் அனைத்தையுமே எடுக்கிறீங்களே, இதன் காரணத்தினால வலா யஸால மஅக மினல்லாஹி தஹீருன் அலைஹிம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மலக்குமார்களை உங்களிடத்திலே அனுப்புகிறான். அந்த மலக்குமார்கள் எதற்காக என்று சொன்னால், நீங்கள் எப்பொழுதெல்லாம் அந்த உறவை பேண வேண்டும் என்பதற்கான அந்த முயற்சிகளிலே ஈடுபடுகிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் நீங்கள் எந்த உறவினர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நிலையில் எல்லாம் அந்த ஆப்போசிட் சைடிலிருந்து அந்த உறவினர்கள் உங்களுக்கு கெடுதி நினைக்கிறாங்களே, அந்த உறவினர்கள் உங்களை அழிக்க வேண்டும் நினைக்கிறாங்களே, அந்த உறவினர்கள் உங்கள் மீது பொறாமை கொண்டிருக்கிறார்களே, இதை பாதுகாப்பதற்காக எப்பொழுதுமே நீங்கள் முயற்சி செய்கின்ற வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களிடத்துல ஒரு பாதுகாவலர்களை அனுப்புகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்றாங்க. அப்போ அவங்க இதுல இதுல இந்த ஒரு ஹதீஸ்ல மொத்தமாக உடைஞ்சு போச்சு பாருங்க. அப்போ அவங்க என்னதான் நமக்கு உபத்திரமே செய்திருந்தாலுமே, நம்மளுக்கு கெடுதியே நினைச்சிருந்தாலுமே, நமக்கு நம் மீது பொறாமையே பட்டாலுமே, நம் மீது எவ்வளவு அவர்கள் இது பண்ணாலுமே, எப்பொழுது இணைக்க வேண்டும் என்பது வரும். சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நாம சேர்ந்து வாழலாமா, இவ்வளவு பிரச்சனை இருக்குது, நாம சேர்ந்து வாழலாமான்னு கேள்வி கேட்கிறோம். ஆனா சேர்ந்து வாழலாமான்ற கேள்வி எப்பொழுதும் பிரிந்தால் தானே வரும். அப்ப பிரிக்க கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றானே, பிரிந்து விடாதீர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்களே, அவர்கள் எப்படி இருந்தாலுமே இணைத்து தான் வாழ, எந்த ஒரு நிலையில் இருந்தாலுமே இணைத்து தான் வாழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை செய்து இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை வைத்து நாம இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த உறவினர்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. சொத்துக்காக ஒரு பிரச்சனை நடக்குது, ஏதாவது வார்த்தைகள் தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும், வார்த்தைகளை தவறாக விட்டிருப்போம், அதனால பல பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இதுக்கே நாம உறவை முறித்து விட்டு பல வருட காலமாக பேசாமல் அவர்களுடைய முகத்திலே முழிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அவர்களுடைய வாழ்க்கையிலேயே அவர்களை அதிகமான அளவிற்கு பாதித்த ஒரு விஷயம் என்று சொன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த அவதூறு என்பது.
அந்த அவதூறு சம்பவம் நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த அவதூறு சொல்லப்பட்டது, அந்த அவதூறு யாரால் சொல்லப்பட்டது என்பதுதான் மிக மிக முக்கியம். அந்த அவதூறு சொல்லப்பட்டது, அது ஆரம்ப கட்டத்துல அதை பரப்பியவர்கள் அவர்கள் யார் என்று பார்த்தால் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றாரு, நீ உங்கள இந்த அவதூறை பரப்பியவர்கள் முஷ்ரிக்கோ பல நபர்கள் இருந்தாங்க. மக்காலையும் மதினாவிலையும் பல பேர் இருந்தாங்க. முஷ்ரிக்குகள் இருந்தாங்க, யூதர்கள் இருந்தாங்க, கிறிஸ்துவர்கள் இருந்தாங்க, நெருப்பு வணிகர்கள் இருந்தார்கள், அனைவரும் இருந்தாங்க, முஸ்லிம்களும் இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடியது இந்த அவதூறுகளில் பரப்புனதுல மிக முக்கிய பங்கு வகித்தவர்கள் உங்களில் இருந்துதான், முஸ்லிம்கள் தான். முஸ்லிம்கள் தான் முஸ்லிம்களை கெடுக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்றான், உங்கள தான் உங்கள் அதிகமானவர்கள் தான் இந்த பரப்புனீங்க. ஆயிஷான் மீது இந்த அவதூறு செய்தியை பரப்புனவர்கள்ல முஸ்லிம்கள் அதிகம். அதுல ஒருத்தர் யாரு? மிஸ்தஹ் என்பவர். மிஸ்தஹ் என்ற ஒரு சஹாபி. இவர்கள் இவர்கள் எப்படிப்பட்ட உறவோடு இருப்பவங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூரத்து சொந்தமாக வரும். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்களே, ஆயிஷா அவர்களுடைய தந்தை, அவர்களுக்கு நெருங்கிய உறவினர். அவ அந்த நெருங்கிய உறவினருக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பணக்கார ஒரு பொருளாதாரத்தில் அதிகமாக இருப்பதனால உதவி செய்யக்கூடியவங்க, தன்னுடைய உறவினர்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுல உதவி செய்யக்கூடிய ஒரு ஆளாக இந்த மிஸ்தஹ் அவர்களும் இருந்திருக்கிறாங்க. மாசம் மாசம் நம்முடைய சொந்தக்காரங்களுக்குன்னு ஒரு காசு கொடுப்போம், அந்த மாதிரி உதவி செய்யக்கூடியவர்களாக அபூபக்கர் அவர்கள் மிஸ்தஹ் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ அபூபக்கர் அவர்கள் சிந்திக்கிறாங்க, இதை பரப்புனதெல்லாம் யாரு? அல்லாஹ் முஸ்லிம்கள்ல இருந்து என்று சொல்லுகிறான். இதை பரப்பியது எல்லாம் யார் என்று தேடும் பொழுது அதுல அதிகமான முஸ்லிம் மக்கள் கிடைக்கிறாங்க. அதுல மிஸ்தகும் ஒருவராக இருக்கிறார். இந்த ஆயிஷா அவர்களுடைய அந்த அவதூறு சம்பவத்துல இடம்பெற்ற அந்த மிஸ்தஹ் என்பவருமே அதிகமான அளவுக்கு இருக்கிறாங்க. இந்த நிலையில கடுமையான கோபம், தன்னுடைய மகள் மீது அவதூறு சொல்லிட்டாங்க. சாதாரண அவதூறு கிடையாது, அனைவரையுமே வந்து நடுங்க வைக்கிற ஒரு அவதூறு. இதை மிஸ்தக செஞ்சிருக்கிறாரு. இத்தனை நாளா இவருக்கு நான் வந்து பொருளாதாரத்தை கொடுத்திருந்தேன், ஆனால் இனிமேல் இந்த இந்த கா இந்த பொருளாதாரத்தை கொடுத்திருந்தனே, தர்மம் செய்து கொண்டிருந்தனே, ஆனால் இனிமேல் நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, அல்லாஹ் மேல சத்தியமிட்டு அபூபக்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா அன்ஃபிகோ அலா மிஸ்தஹின் ஷைஅன் அபதா, ஒருபோதும் இனிமேல் சல்லி பைசா கூட அவருக்கு மிஸ்தகுக்கு போகாது, நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு அவதூறை என்னுடைய மகள் மீது சுமத்தி இருக்கிறாங்க, நான் எதுக்கு அவருக்கு காசு தரணும் என்று அல்லாவின் மீது சத்தியமிட்டு நான் இனிமேல் உதவி செய்ய மாட்டேன்னு சொல்றாங்க.
இதர் இதை கண்டித்து அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தை இறக்குறான். அபூபக்கர் சொன்ன இந்த வார்த்தையை கண்டித்து அல்லாஹ் குர்ஆனிலே வசனத்தை அருளுகிறான். குர்ஆன்ல இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை எடுத்து பார்த்தால் தெரியும். அப்போ வலா யத்தில் உலில் ஃபதுலி மின்கும் இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு. அப்போ அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், வலா யஅதி உலில் ஃபதுலி மின்கும் வஸ்ஸஅதி, யார் ஒருவரிடத்துல பணம் காசுகள் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு தர்மம் செய்ய மாட்டேன் என்று சொல்ல வேண்டாம். அபூபக்கர் அவங்க சொன்ன அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் வந்து பதிலளிக்கிறான். இப்படி யார் பொருளாதாரம் வசதி படைச்சு இருக்கிறீங்களோ, பணக்காரர்களாக இருக்கிறீர்களோ, நீங்கள் அல்லாஹ் மேல சத்தியம் செஞ்சு காசு கொடுக்க மாட்டேன், தர்மம் செய்ய மாட்டேன் என்று சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் தொடர்ந்து அந்த தர்மத்தை தொடர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒரு விஷயத்தையுமே சேர்த்து சொல்றான். என்ன விஷயம்? மிஸ்தஹ் அவர் பண்ணது ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு பாவம் தான். அவர் பெரிய ஒரு பாவத்தை தான் செஞ்சிருக்கிறாரு. தன்னுடைய மகள் மீது அவதூறு சொல்லி இருக்கிறார். ஆனால் இதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? வல் யஸ்ஃபஹு, அவர்களை நீங்கள் கண்டு கொள்ளாமல் விட்டுடுங்க, அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அல்லாஹ் துஹிப்பூன ஐ யக்ஃபிர லக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீங்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். எப்படி சத்தியம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு அவர்களை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும்னு தானே ஒவ்வொருவரும் விரும்புவோம். அபூபக்கரை பார்த்து அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீங்களா? அப்ப அல்லாஹ் எப்படி வந்து பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், அதற்கு நாம விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதன் அடிப்படையில மிஸ்தாக மன்னிச்சிருங்க, சத்தியமிட்டு இனிமேல் இப்படி சொல்லக்கூடாது என்று இந்த வசனம் வந்த உடனேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பலா எவ்வளவு பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டேன், வல்லாஹி இன்னி அஹப்பு ஐ யக்ஃபிரலி, அல்லாஹ் என்ன மன்னிக்கணும்னு நான் விரும்புவான் தான், கண்டிப்பா நான் விரும்பக்கூடியவன் தான், அல்லாஹ் என்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சே ஆகணும். ஃபரஜா இலா மிஸ்தஹ், மிஸ்தஹ் கிட்ட போறாங்க, அல்லது கான எஜ்ரி அலைஹி, அப்பொழுது தர்மம் செஞ்சுட்டு வராங்க. இந்த வசனம் இறங்கின உடனேயே மிஸ்தஹ் இடத்துல போறாங்க, அப்பொழுதே அவருக்கென்று சில தர்மங்களை செய்து விட்டு வருகிறார்கள் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு இந்த உறவை பேணுகின்ற அந்த விஷயத்துல நட நடக்க சொல்லுகிறான் என்பதை சிந்திச்சு பாருங்க. அப்போ ம மன்னிக்க முடியாத ஒரு தப்பை பண்ணிட்டாங்க, உறவை இனிமேல் நான் அவங்களோட நான் உறவு வச்சிக்கவே மாட்டேன் என்று சொல்லி நம்முடைய உறவினர்களை விட்டு நாம தூரமாக்கி இருக்கிறோமே, அல்லாஹ் மன்னிக்கணும்னு விரும்ப கூடாதுன்னு ஒவ்வொருத்தவங்களையும் யோசிக்கணும். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவங்க நாம நமக்கு எவ்வளவோ பாவம் பண்றோம், அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நாம விரும்ப மாட்டோமா? அந்த மாதிரி மன்னிச்சுட்டு போங்க. மன்னிப்பு கேட்கிற யாரும் குறைந்து போவதே கிடையாது. அவ்வாறு மன்னிப்பு கேட்டு நாம அவர்களோடு போய் சேர்ந்து இணைந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் பல நன்மைகளை நாம் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் ஒரு பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த உறவினர்கள் பேணுவதின் மூலமாகவும் அல்லாஹ் பல நன்மைகளை நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம ஒவ்வொரு பயானிலுமே எல்லா இமாம்களுமே ஒரு வசனத்தை சொல்லுவார்கள், யா ஐயுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலகக்கும் மின் நப்சி வாஹிதா, உங்களை ஒரே ஒரு உயிரிலிருந்து படைத்த அந்த இறைவனை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்ற அந்த வசனம் பெரிய ஒரு வசனம். இறுதியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் அந்த உறவினருடைய விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, பேசாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் இந்த விஷயத்துல அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குரானிலே சொல்கிறான். அல்லாஹ் இன்னும் இரண்டு இடத்துல குரான்ல சொல்லும் பொழுது, நான் எதை இணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறேனோ அதை முறிக்கக்கூடியவர்களாக மக்கள் இருக்கிறாங்க, அதுதான் அந்த உறவு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் சொல்லுகிறான். ஆகவே இன்றையிலிருந்து ஒரு முடிவெடுப்போம், இந்த பயானிலிருந்து இன்றைய நாளிலிருந்து ஒரு முடிவெடுப்போம். நாமளே ஒரு நாம ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி நாம ஒருத்தவங்களை காயப்படுத்தி இருந்து அவர்கள் நம்ம இடத்துல பேசாம இருந்தா, அந்த உறவு நம்ம இடத்துல பேசாம இருந்தா, அவரிடத்துல போய் சலாம் சொல்லி அழகிய முறையில நாம சேர்ந்து கொண்டு அவர்களுக்கு நாம உதவி செய்தோம், அவர்கள் நமக்கு உதவி செய்துமே குடும்பத்தை நல்ல முறையிலே நாம கொண்டு போவோம் என்று நாம உறுதிமொழி எடுப்போம். அது நம்மிடத்து நமக்கு ஒருத்தர் காயப்படுத்தி இருக்காரு, நம்மளை ஒருத்தர் காயப்படுத்தி இருக்கிறார், நம்மளுக்கு ஒருத்தர் துரோகம் செய்திருக்கிறார், அதையெல்லாம் அல்லாஹ்வுக்காக மன்னித்து விட்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்வது என்பது நமக்கு மறுமையில சொர்க்கத்தை தருகிறது, இந்த உலகத்திலே நல்ல ஒரு வாழ்க்கையை, ஒரு குடும்ப அமைப்பை நமக்கு தருகிறது என்று நாம் ஒரு பொழுதுமே மறந்துவிடக்கூடாது என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹ்ரதா வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.